நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். கடந்த மூணு நாளாக தங்கம் விலை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சரிவிலேயே போயிட்டு இருக்கு நண்பர்களே. இதனை தொடர்ந்து இன்னைக்கு தங்கம் விலை அதிகரிச்சிருக்கா இல்லை குறைஞ்சிருக்கா, என்ன பிரைஸ்க்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத வாங்க நம்ம வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல தங்கத்தின் விலையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெள்ளியின் விலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. கண்டினியூவாக டுவெண்ட்டி டூ கேட்டான ஆபரண தங்கம் என்ன பிரைஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் ஒரு கிராம் எட்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி அஞ்சு ரூபாய். இதுல சவரன் எழுபதாயிரத்தி நாற்பது ரூபாய். இன்னைக்கு தங்கம் விலையில எந்த மாற்றம் இல்லை நண்பர்களே. நேற்று சரிஞ்ச அதே விலைக்கே தான் இன்னைக்கு விற்பனை பண்றாங்க. வாங்க நண்பர்களே, அடுத்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டான சுத்த தங்கம் பார்த்துடலாம். அதுக்கு மட்டும் நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலையை பதிவு பண்ணிட்டு இருக்கிறேன். கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க அடுத்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டான சுத்த தங்கம் என்ன பிரைஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். இருபது கிராம் ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஒரு ரூபாய். இதுல சவரன் எழுபத்தி ஆறாயிரத்தி நானூத்தி எட்டு ரூபாய். டுவெண்ட்டி ஃபோர் கேரட்லையும் எந்த மாற்றம் இல்லை நண்பர்களே. இதுவும் நேற்று விற்பனையான அதே விலைக்கே தான் இன்னைக்கு விற்பனை பண்றாங்க. சரி நண்பர்களே, வாங்க அடுத்து வெள்ளியின் விலை பார்க்கலாம். இது வரைக்கும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணலன்னா மறக்காம பண்ணிடுங்க நண்பர்களே. வெள்ளி விலை லைட்டா சரிஞ்சிருக்கு நண்பர்களே. ஒரு கிராம் நூத்தி எட்டு ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளி ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கும் இன்னைக்கு விற்பனை பண்றாங்க. சரி நண்பர்களே, இன்னைக்கு இதுதான் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். மீண்டும் நாளை பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. நம்ம சேனலை இது வரைக்குமே சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காம பண்ணிக்கோங்க நண்பர்களே. டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலை உங்களுக்காக பதிவு பண்ணிட்டே இருக்கிறேன். உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் தான் நான் போடக்கூடிய டெய்லி வீடியோவுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நன்றி நண்பர்களே.